GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த மே முப்பதாம் தேதி விவசாயிகளினுடைய நலன் காக்கும் கூட்டம் நடைபெற்றது. உள்ளரங்கில் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினுடைய அலுவலகத்திற்கு வெளியில் இருக்கிற மைதானத்தில் விவசாயிகள் அனைவரும் பரபரப்பாக கூட்டமாக எதையோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அருகில் சென்று பார்த்தபோது அங்கே பல்வேறு விவசாய கருவிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இந்த விவசாயிகள் கூட்டத்தில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் சம்பந்தப்பட்ட முகாமை நடத்தி அதன் மூலம் விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசின் வேளாண்மை பொறியியல் துறை நடத்துகின்ற பல்வேறு நலன் காக்கும் திட்டங்களை எடுத்துச் சொல்லலாம் என்கின்ற அடிப்படையிலே வேளாண் துறை செயற்பொறியாளர்கள் இந்த முகாமை ஏற்பாடு செய்திருந்தார்கள். எல்லா தொழில்துறையிலும் நூறு பேர் ஆட்கள் தேவை என்று அறிவித்தால் ஆயிரம் பேர் அதற்கு விண்ணப்பிக்கிறார்கள். ஆனால் விவசாயத்தில் மட்டும்தான் நூறு பேரை வேலைக்கு அழைத்தால் கூட அதில் ஓரிருவர் மட்டுமே சம்மதித்து வேலைக்கு வருகிறார்கள். இப்படி விவசாய தொழில் செய்கின்ற தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆலோசனைப்படி வேளாண் துறை பொறியாளர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியாளர்களின் ஒத்துழைப்போடு மாவட்டங்கள் தோறும் இருக்கிற விவசாயிகளை கூட்டி நவீன வேளாண் கருவிகளை அவர்களுக்கு அறிமுகம் செய்து அந்த கருவிகளின் மூலம் எவ்வாறு உற்பத்தி திறனை, வேளாண் உற்பத்தி திறனை அதிகரிப்பது மற்றும் அந்த நவீன கருவிகளை எப்படியெல்லாம் கையாள வேண்டும், எப்படியெல்லாம் பராமரிக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களை அங்கே அந்த விவசாயிகளிடத்திலே விளக்கமாக எடுத்து கூறினார்கள். அந்த சூழலில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அந்த முகாமுக்கு வருகை தந்து விவசாய வேளாண் கருவிகளை பற்றி வல்லுநர்களிடம் கேட்டறிந்தார். தரச்சான்று பெற்ற இந்த வேளாண் கருவிகளின் திறன் பற்றியும் அவைகள் எந்த அளவிற்கு விவசாயிகளுக்கு உற்ற துணையாக இருக்கும் என்பதையும் விரிவாக எடுத்து கூறிய செயற்பொறியாளர்களை மாவட்ட ஆட்சியர் பாராட்டினார். அதோடு அந்த முகாமிலே செய்தி மக்கள் தொடர்புத்துறை புகைப்பட கண்காட்சியும் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த முகாமில் பல்வேறு நிறுவனங்களை சேர்ந்த டிராக்டர்கள், ட்ரோன்கள், பவர் வீடர்கள், அவைகளை பராமரிப்பதற்கான ஆயில் போன்றவையெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அவைகளை விவசாயிகள் ஆர்வத்துடன் சென்று அங்கிருக்கிற பிரதிநிதிகளிடம் அவற்றை பற்றிய மேலும் விளக்கங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த முகாமில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா விவசாய வேளாண் இயந்திரங்களும் கருவிகளும் தமிழ்நாடு அரசின் ஐம்பது சதவிகித மானியத்தோடு கிடைக்கும் என்கின்ற அறிவிப்பை ஒவ்வொரு இயந்திரங்களிலும் எழுதி ஒட்டியிருந்தார்கள். உதாரணத்திற்கு பூச்சி மருந்து தெளிக்கிற இந்த ட்ரோனின் விலை ஆறு லட்சத்தி எண்பதாயிரம். அதில் மானியமாக தமிழ்நாடு அரசு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வழங்குகிறது. இப்படி ஒவ்வொரு வேளாண் இயந்திரங்களின் மீதும் அதனுடைய மேனுஃபேக்சரிங் ரேட் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி விலையை எழுதியிருந்தார்கள். அதோடு அரசாங்கம் அளிக்கக்கூடிய மானிய தொகையையும் தெளிவாக எழுதி ஒட்டியிருந்தார்கள். மானியத்துடன் விற்பனையாகின்ற இந்த வேளாண் கருவிகளையும் இயந்திரங்களையும் வாங்குவதற்கு யாரை அணுக வேண்டும் என்கின்ற துண்டறிக்கைகள் விவசாயிகளுக்கு அந்த முகாமிலே வழங்கப்பட்டது.